உலகமெங்கும் வாழும் தமிழ் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். எலக்ட்ரிக் ஸ்கூட்டர், electric bike அப்படின்னாவே எல்லாருக்குமே உற்சாகத்தை அளிக்கக்கூடிய வகையில தான் இருக்கு. எதிர்பார்த்த மின்சார பைக்குடைய டெலிவரி பணி வந்து இப்ப தொடங்கி இருப்பதா தகவல்கள் வெளியாகி இருக்கு. இதை பற்றிய ஒரு சில சுவாரஸ்யமான தகவல்கள் நமக்கு கிடைச்சிருக்கு. சோ அது என்ன ஏது அப்படிங்கிறத டீட்டெயிலா பார்க்கலாம். நொய்டாவை தலைமையிடமா கொண்டு இயங்கக்கூடியதுதான் ஒன் எலக்ட்ரிக் நிறுவனம். இவங்களுடைய அதிவேகமான எலக்ட்ரிக் இருசக்கர வாகனமா இருக்கக்கூடியது கிரேடான் அப்படின்னு சொல்லக்கூடிய பைக்குடைய டெலிவரி பணியை வந்து இப்போ தொடங்கி இருப்பதா தகவல்கள் வெளியாகி இருக்கு. ஆல்ரெடி மாடிஃபிகேஷன் பண்ணி டிசைன் பண்ணி எல்லாம் முடிஞ்சு இப்போ டைரக்டா டெலிவரிக்கு கொண்டு வந்துட்டாங்க. இந்த மின்சார பைக்கை கடந்த சில வாரங்களுக்கு முன்னாடி தான் one electric அறிமுகம் செஞ்சாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க கூடிய விஷயமா சொல்லலாம். இதனை தொடர்ந்து முன்னதா புக் செஞ்ச நிறைய வாடிக்கையாளர்களுக்கு பைக்கை டெலிவரி கொடுக்கக்கூடிய பணியில இப்போ அவங்க அதிக அளவுல களமிறங்கிட்டு வராங்க. ஆரம்ப கட்டமா பாத்தீங்கன்னா ஹைதராபாத் மற்றும் பெங்களூர் ஆகிய ரெண்டு நகரத்துல மட்டும்தான் இந்த பைக்குடைய டெலிவரி பணிகளை வந்து தொடங்கியிருக்காங்களாம். இந்த ரெண்டு நகரத்திலையும் இந்த பைக்கிற்கு ஏகபோகமான ஒரு டிமாண்ட் வந்து நிலவிட்டு வருது. இதனை தொடர்ந்து ரெண்டு நகரங்களுக்கும் முன்னுரிமை அளிக்கப்பட்டு மின்சார பைக்குடைய டெலிவரி தொடங்கியிருக்கு. சமீபத்துல எலக்ட்ரிக் பைக்குடைய டெஸ்ட் டிரைவ் செய்யக்கூடிய வாய்ப்பை தயாரிப்பு நிறுவனங்கள் ஏற்படுத்தியிருக்காங்க நிறைய பேருக்கு. இதனை இயக்கி பார்த்த நிறைய பேர் மின்சார பைக்குடைய திறனை கண்டு மெய் செலுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம அவங்களுடைய சூப்பர் பவர் மற்றும் தொழில்நுட்ப சில டெக்னாலஜி சார்ந்த வசதிகளை கண்டு புகழ்ந்து தள்ளியதா one electric தகவல் தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையிலேயே kridn பைக்கோடைய டெலிவரி தற்போது அதிக அளவுல தொடங்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். எலக்ட்ரிக் பைக்கோடைய பக்கம் மக்களை கூடுதலா கவரக்கூடிய வகையில எளிய கடன் மற்றும் சுலபமான மாத தவணை திட்டத்தையும் one electric ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்க. இந்த பைக்குக்கு இந்தியாவில மட்டும் இல்ல, சில வெளிநாடுகள்ல இருந்தும் நல்ல ஒரு வரவேற்பு கிடைக்க தொடங்கி இருப்பதா தயாரிப்பு நிறுவனம் தகவல் வெளியிட்டிருக்காங்க. எனவே சீக்கிரமாவே வெளிநாடுகள்ல இந்த பைக்கை தயாரிப்பு நிறுவனம் விற்பனைக்கு அறிமுகப்படுத்தலாம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு நிலவிட்டு வருது. இதுக்கு முன்னதா இந்தியாவுடைய தென் மாநிலங்களா இருக்கக்கூடிய தமிழ்நாடு மற்றும் கேரளாவில வரக்கூடிய ஜனவரி மாசம் இந்த பைக்கை விற்பனைக்கு கொண்டு வரப்பட இருக்கிறதா ஒரு மகிழ்ச்சிகரமான தகவலை சொல்லியிருக்காங்க. சோ நம்மளுடைய தமிழ்நாடு ரசிகர்களும் இந்த ஒரு பைக்கை, அதுவும் எலக்ட்ரிக் பைக்கை தாராளமா வாங்கலாம். இதை தொடர்ந்து மகாராஷ்டிரா மற்றும் டெல்லி என்சிஆர் உள்ளிட்ட மாநிலங்களுக்கும் kridn அறிமுகம் செய்யப்பட இருக்கிறதா சொல்றாங்க. தற்போது தென் அமெரிக்கா, ஆப்பிரிக்கா மற்றும் மத்திய கிழக்கு நாடுகள்ல இருந்தே விருப்பம் கிடைத்திருப்பதா one electric நிறுவனம் தெரிவிச்சிருக்காங்க. நகரப்புற பயன்பாட்டை மையப்படுத்தியே இந்த மின்சார bike உருவாக்கப்பட்டுள்ளது. இது அதிகமான வேகத்துல செல்லக்கூடிய ஒரு பைக்காவும் இருக்கு. அதாவது மணிக்கு அதிகபட்சமா தொண்ணூத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்துல செல்லக்கூடிய ஒரு பைக்கா பாக்குறோம். இந்த பைக்ல நூத்தி தொண்ணூத்தி ஐந்து என்எம் டார்க் திறனை வெளிப்படுத்தக்கூடிய எலக்ட்ரிக் வாகனமா ஒரு மோட்டார் பைக்கா இருக்குன்னு சொல்லலாம். இந்த விலை பாத்தீங்கன்னா ஒன்னு புள்ளி இருபத்தி ஒன்பது லட்சமா நிர்ணயிச்சிருக்காங்க. இந்த மிக குறைந்த விலையே இந்திய மக்களை இந்த bike பக்கம் கவர்ந்துட்டு வருது அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாம விலை குறைந்த மற்றும் குறைந்த வேகம் திறன் கொண்ட மின்சார பைக்கையும் one electric இந்தியாவில விற்பனைக்கு கொண்டு வர பிளான் போட்டுட்டு இருக்காங்களாம். அதே சமயம் தற்போது டெலிவரி பணிகள் இந்தியாவில தொடங்கி இருப்பது மக்கள் மத்தியில ரொம்பவே ஒரு பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். எனக்கும் கூட பர்சனலா கண்டிப்பா நீங்க இந்த பைக்கை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இதை பத்தி இன்னும் அதிகமான விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல போடுங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் எலக்ட்ரிக் பைக்கா வரதுனால நிறைய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு நான் கண்டிப்பா கொடுக்குறேன். மீண்டும் நல்ல ஒரு சூப்பரான ஆட்டோமொபைல் சார்ந்த இன்ட்ரெஸ்டிங்கான தகவலோட வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.